Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி தினத்தன்று கங்கா ஸ்நானம் செய்வதற்கான நல்ல நேரம் குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். தீபாவளி குளியல் என்பது கங்கை நதியில் குளிப்பதற்கு ஒப்பாக கருதப்படுவதால் இந்த குளியல் கங்கா ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. தீபாவளி தினமான நாளை, அதாவது இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை மூன்று மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக கங்கா ஸ்நானம், அதாவது நல்லெண்ணெய் குளியல் செய்ய உகந்த நேரமாக குறிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி மற்றும் குபேர பூஜை செய்ய உகந்த நேரம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் இரவு ஏழு மணிக்குள் தீபாவளி பூஜையும் குபேர பூஜையும் செய்ய உகந்த நேரமாகும். அடுத்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேதார கௌரி விரதம் கடைபிடிப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல். தீபாவளி பண்டிகை தினம், அதாவது இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி மறுதினம் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. கேதார கௌரி விரதம் கடைபிடிப்பவர்கள் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து வீட்டில் கலசம் வைத்தோ அல்லது கோவிலுக்கு சென்றோ இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.